Kalyani cotton saree வேணுமா? இதோ உங்களுக்கான வீடியோ. இப்போ பார்க்க போகிற saree எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி கல்யாணி காட்டனில் புட்டா சாரீங்க. இதே saree நீங்கள் வெளியே வாங்கினீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா. நம்ம கிட்ட ஜஸ்ட் எட்நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். எல்லாமே மேனுஃபேக்சர் ப்ரைஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் போட்டு. Hi friends, this is Murthy from Sivam Trends. இப்போ பார்க்க போகிற saree பார்த்தீங்க அப்படின்னா ஆர் ப்ளூ வித் பிங்க் காம்பினேஷனுங்க. கல்யாணி காட்டனில் புட்டா saree. இந்த saree வந்து ஃபாஸ்ட் மூவிங் சாரீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே இருக்கிற நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இது வந்து பல்லு பல்லு ஃபுல்லாக நம்ம வந்து கோல்டு ஜரிகை கொடுத்துருக்கோம். மயில் டிசைன் தான். கல்யாணி காட்டனாவே உங்களுக்கு மேக்ஸிமம் நம்ம மயில் டிசைன்ஸ் தான் வரும். பல்லு என்ன கலர் அதே கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. உடல் ஃபுல்லாகவும் உங்களுக்கு வந்து ஜரிகை புட்டா வந்துடும். இந்த மாதிரி ஜரிகை புட்டாஸ் வந்து உங்களுக்கு உடல் ஃபுல்லாகவும் வந்துடும். சாரியோட வியூ பார்த்தீங்க அப்படின்னு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்க. புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சாரி ஃபுல்லாகவும் உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை புட்டா வந்துடும். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா eight thirty plus shipping charge வருங்க. இந்த ஒரே கலர் நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் ரெடி ஹேண்ட் ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு கல்யாணி காட்டன்ல வேற ஏதாவது கலர்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு இருக்கிற எல்லா கலர்ஸும் அனுப்பிச்சிடுவோம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்கு. இன்டர்நேஷனல் கொரியர் நம்ம கிட்ட இருக்கு. காட்டன்ல செலிபிரிட்டி சாரீஸ் பார்க்க போறாங்க. ஒரு சரி எல்லா சாரியுமே நம்ம பல்க் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே செலிபிரிட்டி கல்யாணி காட்டன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்னேகா பச்சைக்கு பாட்டில் க்ரீன் கலருங்க. சாரியோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். வியூ வீடியோவில் கரெக்டாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். உடல் வந்து ஸ்னேகா பச்சை, பல்லு கலர் வந்து காமதேனு கலருங்க. பல்லு என்ன கலரு அதே கலர் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும். பார்த்தீங்களா, இது ப்ளவுஸு. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து இந்த ஜரிகை பார்டர் வந்துடும். இந்த சைஸு உங்களுக்கு ஜரிகை பார்டர் வந்துடும். சாரியோட வியூ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உடல் ஃபுல்லாகவும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ரவுண்டு புட்டாஸ் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ இந்த சாரீ வந்து ஃபாஸ்ட் மூவிங். இப்போ இதே ஒரே கலரில் நம்மகிட்ட ஒரு பத்து சாரீ ரெடி ஸ்டாக் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து மல்டிபிள்ஸ் மட்டும் தான் இந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். உங்களுக்கு இந்த கலர்ஸ் இல்லாமல் உங்களுக்கு வேறு கலர்ஸ் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மொத்தம் அறுபது வகையான கலர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. நம்ம வந்து எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் கொடுத்துருவோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் போட்டுக்கோங்க. அடுத்த கலர் பார்க்கலாம். பார்க்க போகிற கலர் பார்த்தீங்க அப்படின்னா லாவெண்டருக்கு ஒய்லட் காம்பினேஷனுங்க. சாரியோட ஓப்பன் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ரெண்டு வகையான புட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு புட்டாஸும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க எல்லாமே. உடல் ஃபுல்லாக உங்களுக்கு லாவெண்டர் கலரு. இது வந்து பல்லு, பல்லு டிசைன்ஸ் தெரியுதுங்களா? பல்லு என்ன கலரு அதே கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. சாரியோட டபுள் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி ஜரிகை பார்டர் வந்துடும். எல்லா சாரிலையுமே டசல் ஒர்க் வந்து கம்பல்சரி வரும்.
இந்த சாரீஸ் எல்லாம் டிமாண்டிங் சாரீஸுங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆர்டர் வேணால் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சீக்கிரம் சோல்ட் அவுட் ஆகிடும். நம்ம வீடியோஸ் வந்து புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் ஒரு லைக் போட்டு வீடியோஸ் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு இந்த வீடியோஸ் அப்படி கொஞ்சம் ஷேர் பண்ண பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சாரியோட ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதே சாரி நீங்கள் வெளியே மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாங்க. நாம் டைரக்ட் மேனுஃபேக்சரிங் உங்களுக்கு எட்நூற்றி முப்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கேன். ப்ரீமியம் குவாலிட்டி சாரி வெறும் எட்நூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்து பார்க்க போகிற கலர் வந்து பாட்டில் கிரீனுக்கு மெரூன் காம்பினேஷன். சாரி வியூ பார்த்தீங்களா? அப்படி பட்டு சாரி மாதிரி இருக்குங்க. ஜரிகை பாருங்கள், ஒவ்வொன்றும் அப்படி பல பல பலன்னு இருக்கும். சேம் அதே மாதிரி தான். பல்லு என்ன கலரு அதே கலர் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த ஒரே சாரியில் நம்மகிட்ட பல்க் ரீஸ்டாக் இருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒவ்வொரு கலர்லேயும் நம்மக்கிட்ட அரௌண்ட் பத்து சாரி ரெடி ஸ்டாக் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா கலர்ஸும் அனுப்பிச்சிடுவோம். கல்யாணி காட்டனில் ப்ளைன் சாரீஸ், புட்டா சாரி, ஒம்பது கஜம் Madisar saree எல்லாமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. எட்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ப்ரீமியம் குவாலிட்டி நாங்கள் டேரக்ட் மேனுஃபேக்சராக கொடுத்துட்ருக்கோம். வெளியே போய் வாங்கினீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபாங்க. Thank you.